அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமியானது வரப்போகிறது. கார்த்திகை பௌர்ணமிக்கு இன்று தனி சிறப்பு இருக்கின்றது. இந்த பௌர்ணமியின் பொழுது உருவாகக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றத்தால் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பஞ்சாங்கத்தின்படி இந்த கார்த்திகை பௌர்ணமி டிசம்பர் 15ஆம் தேதி காலை 6:19 மணிக்கு தொடங்கி மறுநாள் டிசம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 2:58 மணிக்கு முடிவடைகிறது. இந்த முறை சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். மிதுன ராசி புதன் ஆட்சி செய்து சந்திரன் அதே ராசிக்குள் வரும்பொழுது எல்லா ராசிக்காரர்களுக்கும் கலவையான பலன்களே கிடைக்கப் போகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது பற்றி இந்த பதிவின் மூலமா நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகம், பூரம், உத்திரம் பாதம் 1 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்குஸ்தனத்தில் கேது, சுகஸ்தனத்தில் சூரியன் புதன், வக்ர நிலையிலும் சந்திரன், பஞ்சமஸ்தனத்தில் சுக்கிரன், களத்திரஸ்தனத்தில் சனி, அஷ்டமஸ்தனத்தில் ராகு, தொழில் ஸ்தனத்தில் குரு வக்ர நிலையிலும், அயனசேன போகஸ்தனத்தில் செவ்வாய் என்று கிரகங்கள் வலம் வருகிறது. சிம்மராசியை பொறுத்தவரை தொழில் முன்னேற்றத்திற்கு சாதகமான காலகட்டம். குரு பகவான் உங்களுக்கு 10வது வீட்டில் இருப்பதால் இது தொழிலை நிர்வகிக்கிறது. அதே நேரத்தில் புதனின் அம்சம் இந்த பகுதியை பாதிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் கணிசமாக வளரும் என்பதையும் இந்த சீரமைப்பு குறிக்கிறது. நீங்கள் வேலை மாற்றத்திற்காக காத்திருந்தால் நீங்கள் தேடிக்கொண்டிருந்த வாய்ப்பையும் கொண்டு வரலாம். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் பெறுவதற்கான வலுவான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவுகளையும் பெறுவார்கள். ஆனால் உங்கள் நற்பெயரை கெடுக்க முயற்சிக்கும் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மாணவர்களுக்கு கல்வியை ஆளக்கூடிய உங்களுக்கு 5ஆம் வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் அம்சம். டிசம்பர் 15ஆம் தேதி தனுசு ராசியில் சூரியன் சஞ்சரிப்பது கல்வியில் வெற்றி பெற இது ஒரு சாதகமான நேரமாக இருக்கிறது. போட்டித் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். வணிக உரிமையாளர்களுக்கு சனியின் செல்வாக்குடன் கூட்டாண்மை மற்றும் வணிக பரிவர்த்தனைகளை நிர்வகிக்கும் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பது உங்கள் வணிகத்தில் ஏற்ற இறக்கங்களை அனுபவிக்க கூடும் என்றும் அறிவுறுத்துகிறது. எந்த ஒரு முடிவுகளையும் எடுப்பதற்கு முன்பு அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனைகளை பெறுவதும் நல்லது.
நிதி வாழ்க்கையை பொறுத்தவரை சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமானதாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதியில் வருமானத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்களுக்கு 11ஆம் வீட்டில் சுக்கிரனின் அம்சம் உங்கள் வருமானத்தின் அதிகரிப்பையும் குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். இருப்பினும் செலவுகளை நிர்வகிக்கக்கூடிய உங்களுக்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கப்படலாம். தேவையற்ற பொருட்களுக்கு பணம் செலவழிக்கும் அபாயமும் இருக்கிறது. இந்த காலத்தில் நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். மாத தொடக்கத்தில் வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி அதிக செலவு செய்வதை தவிர்க்க கடைபிடிக்க வேண்டும். சுக்கிரன் மகர ராசிக்கு மாறுவது உங்களுக்கு 12வது வீட்டை பாதிக்கலாம். இது வெளிநாட்டில் இருந்து நீங்கள் நிதி ஆதாயங்களை பெறலாம் என்பதையும் குறிக்கிறது. வெளிநாட்டு வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு இது சாதகமான நேரம். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை நேர்மறையான கண்ணோட்டத்தை கொண்டு வருகிறது. சுக்கிரன் மகர ராசிக்கு மாறுகிறார். ஆரோக்கியத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்கள் 6ஆம் வீட்டிற்கு செல்கிறார். பழைய உடல்நல பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்க்கப்படலாம். இருப்பினும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது இன்னும் முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயின் உடல்நிலை மேம்படும். அவர்களுடைய நீண்ட கால நோயுடன் போராடி கொண்டிருந்தால் அவர்களுக்கு இந்த மாதம் நிவாரணம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு குடும்பத்தில் சேர்ந்தவர்களுக்கு உடல்நல பிரச்சனை பற்றிய செய்திகளை பெறலாம். எனவே அமைதியாகவும் அவர்களுக்கு ஆதரவாகவும் இருப்பது நல்லது. காதல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சுக்கிரன் உங்களுக்கு 5ஆம் வீட்டில் காதல் மற்றும் உறவுகளை நிர்வகிக்கும் அதே நேரத்தில் செவ்வாயின் அம்சம் இந்த பகுதியை பாதிக்கலாம். இந்த சீரமைப்பு உங்கள் காதல் வாழ்க்கை, காதல் மற்றும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். இருப்பினும் உங்களுக்கு 5ஆம் வீட்டில் செவ்வாயின் செல்வாக்கு சுக்கிரன் மகரத்திற்கு மாறிய பிறகு உங்கள் கோபத்தை அதிகரிக்கலாம். உங்கள் காதல் துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகளால் நீங்கள் வருத்தப்படலாம். எனவே உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது அவசியம். திருமணமான நபர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த திருமணத்தை நிர்வகிக்கிறது. மேலும் செவ்வாயின் அம்சமும் இந்த பகுதியை பாதிக்கலாம். உங்கள் உறவில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள், தவறான புரிதல்கள் தொடங்கலாம். இருப்பினும் டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிரன் கும்பராசிக்கு மாறிய பிறகு உங்கள் உறவு மேம்படும். மேலும் அன்பையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு 2வது வீட்டில் கேதுவின் இருப்பு, குரு பகவான் இருப்பதால் குடும்பத்திற்குள் ஏதாவது மோதல்கள் தீர்க்கப்பட வாய்ப்பிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் மத யாத்திரைகளை மேற்கொள்ளலாம். மேலும் சமூகத்தில் உங்களுடைய குடும்பத்தின் நற்பெயரும் மேம்படும். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பது நல்லது என்றாலும் இந்த காலத்தில் அவருடைய பார்வைகள் எல்லாம் இல்லாமல் 2, 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கிரகம் பலம் பெறுகிறது.
குடும்பத்திற்குள் கேது பகவான் நெருக்கடியை உண்டாக்கலாம். பண வரவிலும் தடை உண்டாக்கும். வேலை பளு அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ற பணமும் வந்து கொண்டே இருக்கும். மாணவர்களுக்கு மாத முற்பகுதியில் இருக்கக்கூடிய நெருக்கடி பிற்பகுதியில் நீங்கும். படிப்பிலும் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சப்தமஸ்தனத்தில் சனி, அஷ்டமஸ்தனத்தில் ராகு, தன குடும்பஸ்தனத்தில் கேது என்று சஞ்சாரித்தாலும் நட்சத்திரநாதனும் சகாய ஜீவன அதிபதியுமான சுக்கிரனின் சஞ்சார நிலை டிசம்பர் 3 வரை சாதகமாக இருப்பதால் உங்களுக்கான வருமானம் உயரும். செவ்வாய் வக்ரம் அடைவதால் செலவு குறையலாம். வீண் விரயம் இல்லாமல் போகும் என்றாலும் சுகஸ்தனத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு சனி பகவானின் பார்வை உண்டாகி இருப்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இந்த காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது, உறங்குவது நன்மையாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை தேவை. அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சூரியன் சனி பகவானின் பார்வைக்கு ஆட்பட்டு இருப்பதால் உடல்நிலையில் சிறு சிறு சங்கடம் ஏற்படலாம். இனம் புரியாத பயம் தோன்றி மறையும். உங்கள் ராசிக்கும் சனி பகவான் பார்வை இருப்பதால் உடல்நிலையில் கவனம் செலுத்துவதுடன் நட்பு வட்டத்திலும் இணக்கமாக போவது நன்மையாக இருக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். கூட்டு தொழிலில் ஒரு சில சங்கடம் தோன்றலாம் என்றாலும் பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சஞ்சாரித்து வரக்கூடிய சுக்கிரனால் நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். தேவையான அளவிற்கு வருமானம் வரும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். நெருக்கடி நீங்கும். மாத பிற்பகுதியில் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் அதனை சமாளித்து விடக்கூடிய சக்தி உண்டாகும். இந்த காலத்தில் அனைத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. ராகுவும் கேதுவும் குடும்பத்திற்குள் நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். உடல் நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகள் இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். மாத முற்பகுதியில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவு ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. எதிலுமே நிதானம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவதும் நல்லது. மேலும் இந்த கார்த்திகை பௌர்ணமியானது டிசம்பர் 15ஆம் தேதி காலை 6:19 மணிக்கு தொடங்கி மறுநாள் டிசம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 2:58 மணிக்கு முடிவடைகிறது. இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் புனித நதியில் நீராடுவது மிகவும் புண்ணியமான ஒரு செயலாகும். இதன் மூலம் நமக்கு 100 அஸ்வமேத யாகங்கள் செய்த புண்ணிய பலன் கிடைக்கும். கார்த்திகை பௌர்ணமி நாளன்று வீட்டில் துளசி செடி நடுவது மிகவும் சிறப்பானது. இவ்வாறு செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். எனவே பௌர்ணமி அன்று வீட்டில் ஒரு புதிய துளசி செடியை நட்டு வையுங்கள். கார்த்திகை பௌர்ணமி நாளில் துளசி செடிக்கு மஞ்சள், குங்குமம் மற்றும் பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இவ்வாறு செய்வதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்று வீட்டில் சத்யநாராயண கதா பாராயணம் செய்வது மிகவும் மங்களகரமானதாகும். இந்த நாளில் சத்யநாராயணனின் கதையை கூறுவது மூலமோ அல்லது கேட்பதன் மூலமோ எல்லா விதமான தொல்லைகளும் நீங்கி மகிழ்ச்சி பெருகும். மேலும் இந்த நாளன்று ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செய்வது என்பது மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு செயல். இவ்வாறு செய்வதால் வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை பௌர்ணமி அன்று 11 மாவிளக்குகள் படைத்து அந்த தீபங்களில் சுத்தமான பசுநெய்யை நிரப்பி ஏற்றலாம். வீட்டில் உள்ள பூஜை அறையில் அல்லது துளசி செடிக்கு அருகில் 11 மண் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.